ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இருந்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து நடக்கலை தலை. நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னை யாருமே வந்து சரியாக வந்து யூஸ் பண்ணிக்கல, எனக்கு வந்து சரியான சான்ஸும் வந்து கொடுக்கல, நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியுமே வந்து என்னை வந்து ஒதுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து CHAHAL பார்த்தீங்கன்னா தலை தோனிக்கிட்ட வந்து வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. எதுக்காக இவ்வளோ வருத்தம் அப்படின்னா, இப்போ நம்ம ரீசெண்டாக இந்திய அணி வந்து செலக்ட் பண்ணுற ஸ்குவாடை பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் வந்து ரோஹித் செலக்ட் பண்ணுற ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்குவாடுமே வந்து பயங்கரமாக விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணுது. நல்லா ஆடுற பிளேயர்ஸுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ரிப்பீட்டடாக வந்து சில பிளேயர்ஸுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. அதிலே ரோஹிட்டும் virat kohli யும் வந்து ஃபார்ம் அவுட்டில் வேறு இருக்காங்க. அதனால் வந்து நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்து வாய்ப்புக்காக காத்திருக்கும் போது சீனியர் அப்படிங்கிற முறையில் இவங்களுக்கு தான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. இவங்க செலக்ட் பண்ணுற பிளேயர்ஸும் ஃபார்ம் அவுட்டில் வந்துருக்காங்க. அதனால தான் இந்தியா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் ஆடக்கூடிய தொடர்களில் தோல்வியை சந்திக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் கொண்ட T20 அணி எடுத்துக்கிட்டோன்னா தொடர்ந்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. suryakumar yadav கேப்டன் தலைமையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஸ்கை மேலே விமர்சனம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஸ்கை வந்து டீமை ஜெயிக்க வச்சார். இப்போ வந்து நம்ம இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 5 மேட்ச் கொண்ட T20 series வந்து ஜெயிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து 4-1 அப்படிங்கிற கணக்கில் ஜெயிச்சிருக்கோம். நல்ல ஒரு வெற்றி தான். இதில் ஸ்கை வந்து முழுசாக வந்து ஒரு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 50 ரன் கூட அடிக்கலை, அது உண்மை தான். பட் இருந்தாலுமே ஸ்கை டீமை வந்து ஜெயிக்க வச்சுறாரு. தான் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே ஓரளவு டீமை வந்து காப்பாற்றிடுறாரு. அதனால வந்து பெருசாக அவரை கண்டுக்க மாட்டாங்க. பட் ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ரோஹிட்டும் ஃபார்ம் அவுட்டு, டீமும் படுதோல்வி. அப்போ தான் வந்து ரோஹித் மேலே விமர்சனம் உண்டாகுது. இப்போ வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்லையும் நம்ம வந்து பார்த்தோம்னா பேட்டர்ஸ்னு எடுத்துக்கிறப்ப rohit sharma, Shubman Gill, jaiswal, ஸ்ரேயாஸ் ஐயர், virat kohli இவங்க இருக்காங்க. இதில் jaiswal நல்ல ஃபார்மில் இருக்கார். ஆனால் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா கில்லு தான் வந்து சேர்ப்பாங்க. கில்லு வந்து இப்போ ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. virat kohli, ரோஹித் ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்டு, ரெண்டு பேருமே ரஞ்சிலையும் சொதப்பியிருக்காங்க. ஸோ இவங்க எப்படி ஆட போகிறாங்க அப்படின்னு வந்து புரியலை. அடுத்து வந்து ஆல்ரவுண்டர்னு பார்த்தோன்னா hardik pandya, அக்சர் பட்டேல், ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர் வந்துருக்காங்க. ஸோ இதில் வந்து jadeja ஓரளவு ரஞ்சில் நல்லா ஆடிருக்காரு. வாஷியும் அக்சரும் ஓரளவு பெட்டராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா ஆடலனாலும் ஓரளவு ஓகே தான். பாண்டியா இருக்கார். விக்கெட் கீப்பராக பண்ட்டு மற்றும் kl rahul இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சஞ்சு சாம்சன் ரீசெண்டாக T20 தொடரில் வந்து சொதப்பினார், அதனால் அவர் தூக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் கீப்பர். அடுத்து முழு நேர ஸ்பின்னர்னு எடுத்துக்கிட்டோன்னா குல்தீப் வந்து உள்ளே இருக்கார். ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஹர்தீப் சிங், பும்ரா, ஷமி இவங்க வந்து இருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ஷமி, பும்ரா ரெண்டு பேருமே சீனியர்ஸு, ரெண்டு பேருமே இன்ஜரி ஆகாமல் இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக இருக்கும். இப்போ இதில் வந்து குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் குல்தீப்போட இன்னொரு பேரா வந்து அசத்துனா சஹாலை வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் வந்து CHAHAL வந்து எத்தனையோ ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு, தொடர்ந்து IPLல அதிகமான விக்கெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்காரு, அவரை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. இருந்தாலுமே சஹாலுக்கு வந்து வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து CHAHAL வந்து தோனிக்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, தலா நீங்கள் இருந்தப்போ வந்து எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணீங்க, ஒரு கீப்பிங் நின்று எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்தீங்க, என்னை நல்லா யூஸ் பண்ணீங்க. ஸோ எனக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிது. நானும் வந்து ஃபார்மில் இருந்து பல இந்திய அணி ஜெயிப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கேன். பட் இப்போ அதுக்கப்புறம் வந்த virat kohli, ரோஹித் யாருமே பெருசாக என்னை வந்து கண்டுக்கிறதில்ல. கோலியாச்சும் அப்பப்போ வாய்ப்பு கொடுத்தாரு, ஆனால் ரோஹித் வந்து ரொம்ப மோசம் பண்ணுறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கூட வந்து கொடுக்க மாட்டாரு. குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் இவங்கெல்லாம் வந்து நல்லா ஆடலைனாலுமே அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு தராங்க. பட் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கூட வந்து கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு ஐபிஎல்ல மட்டும்தான் நான் ஆடிட்டு இருக்கேன். இந்தியன் டீமுக்காக வந்து ஆடணும், அந்த ஒரு வேர்ல்டு கப் வாங்குற ஸ்குவாடில் நானும் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்கு வாய்ப்பே வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு வந்து தோனிக்கிட்ட பேசியிருக்காரு. நன்றி.